சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகே ஒப்பந்தம் விட்டு 3 மாதங்கள் ஆகியும் சாலைகள் தொடங்கப்படாததால் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காளையார் கோயில் அருகே உள்ள வேளாநேரந்தலில் இருந்து சூரணம் வரை 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராம சாலை அமைந்துள்ளது. இந்த சாலை வழியாக சிவகங்கையில் இருந்து RS மங்கலத்திற்கும் மதுரையில் இருந்து சூராணத்திற்கும் அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த சாலை பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் அந்த வழியாக செல்லும் பேருந்துகள் அடிக்கடி நிறுத்தப்படுகின்றது. இந்நிலையில் பிரதமர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் 3 கோடி ரூபாய்க்கு சாலை அமைக்கும் பணிக்காக ஒப்பந்தம் விடப்பட்டது. ஆனால் இதுவரை சாலை பணிகள் தொடங்காததால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு சாலை பணியை முடிக்க வேண்டும் என வடக்கு மாரத்தை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.